யோ அங்க பாரு, மரம் முளைச்சிருக்கு, வெட்டியா?
வெட்டணும்னா அங்க வாரு, கெவலி சொல்லுதுவாரு.
கெவலி சாஸ்திரம் தெரியுமா உனக்கு?
ஏன் என்ன கெவலி சாஸ்திரம் கேளு.
கிழக்கே கவுளி சொன்னா,
கிழவியும் குமரியாவா, மேஞ்சாடு புழுக்க ஓடும்.
மேற்கே கவுளி சொன்னா, அப்புறம் நீ இட்லி தோசையா போடும்.
அதானே.
தெற்கே கவுளி சொன்னா, யோ
தேவடியாலும் தாசியாவா,
வடக்கே கவுளி சொன்னா, உச்சி கவுளி சொன்னா.
வச்சது மறந்து போக, அச்சுன்னு போக, கீழே சொன்னா போயிடும். நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன். உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன். உடனே வா வா, ரெண்டு பேரும் போய் கல்யாணம் பண்ணிக்கிறோம்.
என்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னா ஒரு நிபந்தனை,
நான் எத்தனை நிபந்தனை வேணாலும் தாண்டி, ஆனால் உன்னைய மட்டும் செஞ்சே தீரணும்.
நிபந்தனை கேளுங்க.
உன்னை இல்லை, நான் அந்த பிள்ளைய வந்து செய்யாமல் விடுறது இல்லை.
சாகர மாதிரி தான் இருக்கு.
திருமணம் திருமணம்.
நான் யாரை கூட்டிட்டு வர சொன்னாலும் கூட்டிட்டு வரணும்.
நான் என்ன புரோக்கர் வேலையா பார்த்துக்கிட்டு இருக்கேன்?
முகரைய பாரு, அதையா சொல்லிட்டு இருக்கேன்.
அப்புறம்
வீட்டுக்கு யார் யார் வரணும்ன்றதை நான் தான் முடிவு பண்ணுவேன். கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு போயிட்டேன்னா முத வேலையை உங்கள் அம்மா அப்பாவை கொண்டு போய் வீட்டில் எங்கிட்டாவது சேர்த்தி விட்டுறணும், ஹாஸ்டலில், அனாதை ஆசிரமத்தில்.
அப்புறம்
அப்புறம் வந்து உங்கள் அக்கா உன் தங்கச்சியெல்லாம் மொதல் வீட்டுக்கெல்லாம் வரக்கூடாது. உன் அண்ணங்க 6 பேர் இருக்காங்க பாரு, சொத்தை சரிபாதியாக பிரித்து அவங்க அவங்கள்ட்ட கொடுத்துடணும்.
குடும்பம் கூடிய சீக்கிரம் குண்டியை தூக்கிடும். ஆத்தா நீ போற வீட்டில் புங்க தளைஞ்சிரும்.
அப்படி சொல்லாதீங்க நாதா,
நாதாவது ஓதாவது.
உங்களுக்காண்டி தான் இந்த இது வரைக்கும் எந்த ஆம்பளை ஏறெடுத்து பார்க்காத
யாருமா? எங்க இருக்கு? எங்க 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 நான் காணோம்? என்னம்மா? சரிம்மா, நிபந்தனையை சொல்லுமா.
தாத்தா வந்துட்டார். ஏதோ சந்தேகம்.
இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றான் ஞான தங்கமே.
இந்த வேஷம்தான் பரசு உனக்கு பொருத்தமா இருக்கு.
நான் ஏது மரியாதடி ஞான தங்கமே. டுக்குடாக்கு டுக்குடாக்கு டுங்குடாக்கு டுக்குடாக்கு. தொண்டுக்கென்றே அலைவான் கேள்விக்கு ஆகாவான் கண்டு கொண்டார் மனதை ஞான தங்கமே.
தாத்தா இரு, நான் வாயில வைக்கிறேன்.
பேராண்டிகளா, நல்லா இருக்கீங்களாப்பா?
ஓ தாத்தா, ஓ தாத்தா, யாரு நீ? எதுக்கு வந்திருக்க? எங்க இருந்து வர்ற?
முத தாத்தாக்கு நமஸ்காரம் பண்ணுவான்.
நமஸ்குஸ்கார்.
தாத்தா தாத்தா ஏன் செவிட்டு தாத்தா?
யாரு எங்கிட்டா
ஏழை
உன்னைய தான் கிழட்டு புண்ணாக்கு.
அந்த காதுல இருக்க மசுறு கண்ணும் போச்சா கழட்டு பயலுக்கு.
எங்கிட்டா சத்தம் வருது? ஐயா,
தாத்தா இங்க பாரு, இந்த தண்டி நிக்கிற தெரியல.
இங்கிட்டு பாரியா,
பேத்தி பேத்தி
பேத்தி கையெடுக்கிறியா?
தாத்தாவுக்கு கையை எடுக்கிறோம்,
எதுக்கு கை எடுக்கிற பேத்தி?
கையெடுத்து கும்பிடுற தாத்தா.
கும்பரியா? நல்லா இரு, நல்லா இரு, நல்லா இரு பேத்தி.
தாத்தா எங்க இருந்து வர்றீங்க?
நான் இமயமலையிலிருந்து வர்றேன்,
இமயமலையில இருந்து இங்க யார புடிச்சு பார்க்க வந்தீங்க?
தீர்த்தம் குடிக்கிறதுக்காக வந்திருக்கேன்.
ஒரு 10 நிமிஷம் முன்னாடி கேட்க கூடாதா தாத்தா?
ஏன்?
இப்பதான் மாத்தேல தீர்த்தம் பூரா கீழே வீணா போச்சு தாத்தா.
ஐயா,
ஐயா ஐயா, அந்த தீர்த்த ஒப்பு கைக்கு.
உப்பு கைக்குமா?
தாத்தா.
ஆ.
ஆமா, இமயமலையில இருந்து இப்ப எங்க ஓடுற?
ஆ. இங்க
குமரி தீர்த்தம் ஆட போறியா?
குமரி தீர்த்தம் ஆட போய்கிட்டு இருக்கேன்.
கன்னியாகுமரிக்கு போற?
ஆமா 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 ஆமா.
அப்ப குமரி தீர்த்தம், குமரி தீர்த்தம் அந்த பிள்ளைகிட்ட கேட்டுறாத.
ஆ. ஏன்?
அங்கிட்டு போனீங்கன்னா ஒரே வாடையா இருக்கும்.
ஏன்னா
ஏன்னா அந்த ஆளுதான் அடிக்கடி வாங்கி குடிப்பாரு.
ஆமா, அந்த பிள்ளை வாங்கி குடிக்கும் போது இந்த முடக்கி குடிச்சிட்டு தான் கொடுக்கும்.
பேராண்டி, நான் இங்கேருந்து வந்தேன்.
ஆ. ஆ.
என் நண்பன் ஒருத்தன் இங்க இருக்கான்.
தாத்தா உங்களுக்கு இந்த வாய்ஸ் நல்லா இருக்கு தாத்தா, குரல் எம்ஆர் ராதா மாதிரி.
யார் அவன்? தாத்தா என்ன வல்லார சாப்பிட்றியா?
நொம்பிராசன்.
நொங்குராஜன் இல்ல, நம்பிராஜன்.
ஆ, நம்பி நம்பி நம்பிராசன்.
நம்பிராசன் தாத்தா.
ஆமா, நம்பிராஜன். நீ என்ன வேணும்?
என் நண்பன்.
நண்பனா?
அவன் பாலிசினாது.
சிநேகிதர், பாலிய சிநேகி. ஆ சரி சரி.
அவன் சொன்னா, அவன் மகளாம்ல, வள்ளி ஆம்ல.
ஆ. ஆமா ஆமா ஆமா, என் தங்கச்சி.
வள்ளியம்மா
ஆமா, காட்டுல ஓட்டிக்கிட்டு இருக்கா.
ஆ. ஓட்டிக்கிட்டு இருக்காளா?
யார?
பறவை பறவை.
அப்படி விவரமா சொல்லு. நீ வாடி ஓட்டு.
அவனை போய் நல்லா ஆசீர்வாதம் பண்ணிட்டு போன்னு சொன்னான்.
யோ, நீ ஆசிரமம் வச்சுன்னா இந்த பிள்ளைய சீட பிள்ளைய வச்சுக்க.
ஆசீர்வாதம் பண்ணி ஆசி.
இல்ல, ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் நல்ல வாக்கு சொல்லிட்டு போக சொன்னான்.
உன் ஆசிரமம் கூடிய சீக்கிரம் ஓஹோன்னு போயிடும். அப்படியா?
ஆமா, அதுக்காக வந்தேன்.
ஆ. ஆ சரி.
இப்ப நீங்க வள்ளிய பார்க்கணும்.
அதுக்கு தான். ஆமா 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 ஆமா,
வள்ளியம்மாவை பார்த்து ஆசீர்வாதம் வழங்கும்.
ஆசீர்வாதம் பண்ணணும்.
அப்பத்தான் உன் ஈமை அடங்கும். இரு கூப்பிடுறேன்.
அடடடடா.
அம்மா, நம்ம இடத்துக்கு நம்ம அப்பாவுடைய பாலிய சிநேகிதர் ஒருத்தர் வந்திருக்காரு.
அண்ணா. சரி. அப்படியா?
ஆமா, இமயமலையில இருந்து இங்க குமரி தீர்த்தம் ஆட வந்தாராம்.
சரி.
அதனால சொல்லிட்டு, ஐயா நீங்க வந்தது வந்துட்டியா அப்படின்னு சொன்னேன். என் தங்கச்சி வள்ளியை பார்த்து, உன் தங்கச்சி வள்ளியை பார்த்து ஆசீர்வாதம் வாங்கணும், ஆசீர்வாதம் கொடுக்கணும்.
தாத்தா வணக்கம் தாத்தா.
வேறாண்டி பேத்தி, நலமா வாழ வேண்டும், நலமா வேண்டும்.
ம் சொல்லுங்க தாத்தா. அப்படியே ஆகட்டும் தாத்தா.
பேத்தி,
சொல்லுங்க தாத்தா.
நானு உனக்கு ஆசீர்வாதம் பண்றதுக்காக வந்திருக்கேன். நல்லா வாழ்த்து சொல்லணும்.
ஆசீர்வாதம் வைக்கிறாராம்
ஆசீர்வாதம் ஆசீர்வாதம்.
ஆசீர்வாதம் நல்லா வழங்கிட்டீங்களா?
ஆமா, நல்லா.
சரி போயிட்டு வாங்க.
ஆசீர்வாதத்தை காட்டி விடிவெள்ளி சேர்த்துக்கிறாங்களாம் காசு.
வாங்க.
உங்களுக்கு.
பேத்தி, நான் ரொம்ப தூரம் வந்ததுனால பசிக்குது.
என்ன தாத்தா வந்ததுனால?
பசியால் உடல் மெலிந்தே கொஞ்சம் ருசியாய் உணவளிப்பாய்.
பசியால் உடல் மெலிந்தேன் கொஞ்சம் ருசியாய முதலிப்பா.
சளைக்கும் எனக்கு பாக்கியமுட உணவளி. பசியால் உடல் மெலிந்தேன் கொஞ்சம் ருசியாய் உணவளிப்பாய்.
புணத்தில் அமுதேது இங்க புசிக்க கிடையாத தாத்தா. புணத்தில் அமுதேது இங்க புசிக்க கிடையாது. அதன் தில்லவோட திருவசி கிண்ணத்தில் எடுத்து வரும்.
ஏதா
புணத்தில் அமுதேது இங்க புசிக்க கிடையாது.
ஏதாகிலும் தருவாய் எந்தன் பசியார்.
ஏதாயினும் தருவாய் இந்த கிழவன் பசி தீர.
சக்கியமுடன் எனக்கு பாக்கியமுட உணவில் ஏதாகிலும் தருவாய் எந்தன் பசியார.
தேனும் தினை மாவும் தின்ன குழைத்தே நான் தருவேனே,
தேனும் திணை மாவும்
குழைத்தேன் தருவேனே. அதை தின்னவுடன் திரும்பசி கிண்ணத்தில் எடுத்து வரும் தேனும் தினை மாவும் தின்ன குழைத்தே நான் தருவேனே. தாத்தா இங்க எங்களுக்கு தேனும் தினை மாவும் நாங்க சாப்பிடுறதுக்காக வச்சிருக்கோம், வேற எதுவுமே இல்லாதீங்கன்னா வாங்கி சாப்பிடுங்க.
பேத்தி, அதை என்ன
அண்ணே தாத்தாவுக்கு அப்படியே கொடுத்து விடுங்க, சாப்பிட்டு போகட்டும்.
பெருசு பெருசு உன்னையத்தான் சொல்றேன்.
பேராண்டி என்ன பேராண்டி
நாங்களே இங்க சோத்துக்கு சுப்பிரமணிய பிடிச்சி வேண்டிட்டு கிடக்குறோம். நீ வந்து இங்கே வந்து ஏதாவது கொடு ஏதாவது கொடுன்னா இருவாரு.
பசிக்குதுப்பா.
தேனு தினைமாவு இருக்கு, ஆளு கொஞ்சமா தர்றேன், உருட்டி தரேன், சாப்பிட்றேன்.
ஏப்பா
நீ கொஞ்சம்
நீங்க நல்லா துப்பு.
கையை விட்டு ஆட்டு, நல்லா பிசைஞ்சிட்டியா?
நல்லா மாவை இருயா, நல்லா பிசைவோம்.
எங்க அத்தை
இந்த கேளு, அப்படி சரிய கூடாது, இப்படி சொல்லு. ஐயா நான் ஊட்டி விடவா?
பேராண்டி ஊட்டி விடு.
இந்தா சாப்பிடு.
எனக்கு அவரே ஊட்டி விடுங்க.
அந்த பிள்ளை தான் கொடுக்கணுமா?
தாத்தா இங்க வா.
நீ கொடு.
தேனை உனக்கு எப்படி சாப்பிடணும் தெரியுமா?
எப்படி?
காலையில உள்ளங்கையில தேனை ஊத்தி கொஞ்சோண்டு மிளகுத்தூளை போட்டு கோழிப்பி இல்லையா கொழப்பி காலையில இருந்தா அவளை நக்கு
இவ்வளவு நக்கு கோழிப்பியா? குழப்பி குழப்பி அம்முச்சத்தையா?
அவ்வளவு.
அவ்வளவு.
ஆமா, மத்தியானத்துக்கு இவ்வளவு நக்கு,
சரி
பக்கத்து வீட்டு பங்கு சத்தையா?
இவ்வளவு.
இவ அளவு
ராத்திரி யாரும் எல்லாரும் தூங்கிடுவாங்க, ஆள் இருக்க மாட்டாங்க, எவ்வளவு வேணாலும் நக்கு.
சரி.
அங்கிட்டு இப்ப சொல்ற மாதிரி போயிடாது. எவ்வளவு நக்க போய்
அப்படி இல்ல தாத்தா, அவ்வளவு இவ்வளவு அளவு. தாத்தா
பேத்தி
உனக்காண்டி நான் ரொம்ப சிரமப்பட்டு என்கிட்ட இருந்து பொந்து தேன் எடுத்துட்டு வந்திருக்கேன்.
எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆத்தா நீ பொந்து தேனை ஓட்டி கொடு, அங்க ஈயா மோதுதான்.
நான் ரொம்ப பிடிக்கும்.
தாத்தா காலை நீட்டி பாடு, நான் வாயில கொடுக்குறேன்.
என்ன பேத்தி?
பொது தேன் சாப்பிட அந்த பிள்ளை பம்பு தேன் சாப்பிட.
அந்த பிள்ளை கொடுத்தாலும் நீ சாப்பிட மாட்டில்ல, அப்ப என் தங்கச்சி தான் கொடுக்கணும்.
ஆமா ஆமா.
அம்மா இவர் நாங்கெல்லாம் கொடுத்தா சாப்பிட மாட்டார், நீ வேணா கொடுத்து பாருமா, ரொம்ப தூரத்துல
அண்ணே சரி தாங்கி பிடிச்சிக்கிங்க.
ஐயா ஊர்ல இந்த மம்முட்டி இருந்தா கொண்டாங்க, இந்த புல்லு புதரெல்லாம் வெட்டி விட.
எதுக்குமா? ஆமா, இல்லைன்னா கொடுக்க முடியாது.
தாடி.
வாய் எங்க இருக்குன்னு தெரியும்.
ஷூட்டிங் போயிட்டாரு மம்புட்டி. அப்படியே அப்படியே ஏ
மணிமேகலை உன் சொனையில ஒண்டி விடு.
இரு தாத்தாவை சோழிய பார்த்துட்டு வரேன்.
சோழிய பாக்குறியா?
ஏழு ஏழோ ஏழேலோ ஏழு ஏழோ ஏழேலோ நீல சீல கட்டி கொண்ட சமுத்திர பொண்ணு, நீ நெளிஞ்சு நெளிஞ்சு பார்ப்பதென்ன, சொல்லடி கண்ணு யாரு என்னம்மா என்னம்மா?
டா! ஆளை காணா கோல் மட்டும் வந்திருக்கு. என்ன
ஏய்
தாத்தா விட்டு கோல் மட்டும் வந்திருக்கான்.
தாத்தா என்ன சொன்னையில இருந்து எந்திரிக்கல. வாத்தா, நீ பாட்டு பாடினது போதும், வாத்தா இங்க.
நல்லா பார்த்து போய் தூக்கிட்டு வாங்கம்மா.
நீ ஒரு கை வச்சாதான் வருவார்.
ஐயோ தாத்தா சொனையில விழுந்தோனி கூணு நிமிந்து குமர மாதிரி ஆயிட்டாரு.
ஏய் ஏய் ஏய், ஒரு நிமிஷம். அதுர அந்த பிள்ளைய காட்டு கம்பு நீங்க நல்லா பிடிக்கிறீங்களே.
அவன் கம்பு ஓடுறதே பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
தாத்தா என்ன எல்லாம் பூரா விரைச்சிருச்சு.
எனக்கு வாழை முறுக்கு வந்துருச்சு.
முறுக்கு எனக்கு தாத்தா, எனக்கு ரெண்டு முறுக்கு தாத்தா. தாத்தா
தகுந்த அன்னமே
அப்படி போச்சு போச்சு. தாகத்தின் அன்னமே என் மோகம் தீரவில்லை என்னமே.
இன்னைக்கு இவங்க ரெண்டு பேரும் ஆடுறத வேடிக்கை பார்ப்போம்.
இன்னைக்கு ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே பிரபுதேவாட்ட டான்ஸ் கத்துக்கிட்டாங்க. அவரு கேட்டோட திரும்பிட்டாரு. இந்த அக்கா பஸ் ஸ்டாண்ட்லயே இறங்கி வந்துருச்சு. தாகம் தீர்ந்ததடி அன்னமே என் மோகம் தீரவில்லை இன்னுமே.
தகுந்த அன்னமே இன்னும் முகம் தரவில்லை இன்னுமே.
தீயணைத்து ஒரு முத்தமே
முத்தமே
இந்த மீசையை வச்சுக்கிட்டு நீ முத்தம் கொடுத்து ஆளை கொல்ல பாக்குற.
போய் பாருடா.
தாடி நரைச்சு பச்சை தாத்தா மீச நரைச்சதென்ன,
அடி தாடி நரைச்சு போச்சு.
மீச நரைச்சதென்ன, வேடிக்கையா பேசி பேசி பேரு வினையேறிக்க பாக்கிறிய, நீங்க வேடிக்கையா பேசி பேசி பேரு வினையேறிக்க பாக்கிறிய.
அடி அடி தாடி நரைச்சாலே அட ஆசை நரைக்கவில்லை.
இன்னும் தீரலையே.
குடுகுடு வயசுல கும்மாளமானி போடு, குடுகுடு வயசுல கும்மாளமானி போடு, சிறு குழந்தை போலே அங்கே இங்கே தாவரு, சிறு குழந்தை போலே அங்கே இங்கே தாவரு.
வித்தார கள்ளி எல்லாம் விறகு வெட்ட போகையில.
போடே ஆமோய். ஆகிட்டு மிக்சர் போடல யாரு?
தாத்தா
அவரோட சேர்ந்து நில்லுங்க.
ரெண்டு பேரும் சேர்ந்து ஆடி வாங்க ஐயா.
அடி வித்தாரே கள்ளியெல்லாம்.
தாத்தா உன்னைய நான் சிரமப்படுத்த விரும்பல.
சரி பேத்தி.
தாத்தா நாங்கெல்லாம் இங்க எதுக்கு பயப்பட மாட்டோம்.
பேத்தி, இன்னொன்னு தெரியுமா?
என்ன
என்ன
இந்த காட்டுக்குள்ள சிங்கம் இருக்கு.
அசிங்கமாக்கி அனுப்பிடுவான்,
சிங்கம்லாம் வந்தா நாங்க பங்கம் பண்ணிடுவோம்.
புலி வந்தா என்ன செய்வீங்க?
புலி அப்படி எடுக்கப்படாதியா.
பொட்டையை எடுத்துருவான்.
புலி தாத்தா, புலி எதுக்கு பயப்படும்?
புலி.
தீக்கு.
நெருப்புக்கு பயப்படும்.
ஆமா.
இது கம்பு.
சரி சரி
இப்ப துணிய சுத்திட்டு தாத்தா, இப்ப பாரு, துணிய சுத்திட்டா இதுல பந்தம் கொளுத்திடுவோம்.
சரி.
காட்டுக்குள்ள நாங்க போறப்ப புலி வந்துச்சுன்னா புலி தீ, புலி தீ, புலி தீ, தீய காட்டுவோம், புலி ஓடிரும்.
அத்த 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 அண்ணே ஒரு நிமிஷம். ஒரு ஏத்த எத்தனை கம்புல அப்படி சுத்தி இருக்க?
நான் சுத்துன கம்பெல்லாம் இப்பெல்லாம் ஓஞ்சு பெட்டி வாசிக்குதுடா, பேசாம வேலையை பாடுறா.
எலி வந்தா என்ன செய்வீங்க?
ஏமா
எலி வந்தா வடைய வைப்பேன் தாத்தா, என்கிட்ட ஒரு வடை இருக்கு, ஓட்ட வடை. டிங்கி.
எருமை மாடு வந்தா?
எரும மாடு வந்தா கீழே உக்காந்து பால் கறப்பேன்.
காண்டாமிருகம் வந்தா?
காண்டா மிருகம் வந்தா ரெண்டு போண்டாவை கொடுத்து அனுப்பிடுவேன்.
முக்கியமான மிருகம் ஒன்று இருக்கு.
என்ன
கொம்பு இவ்வளவு நீளத்துக்கு இருக்கும்.
கொம்பு இவ்வளவு நீளத்துக்கு இருக்குமா?
ஆமா.
கொம்பு இவ்வளவு நீளம் இருந்தா கம்பு எவ்வளவு நீளம் இருக்கும்?
காது சொலகு மாதிரிக்க இருக்கும்.
அப்ப நான் அதுல புடைச்சுக்குவேன்.
கண்ணு சிறுசா இருக்கும்.
அப்ப அது பூதி.
காலு பெருசா இருக்கும்.
அது என்ன?
நீ சொல்றது எனக்கு தெரியுது, ராஜா முகமது அப்பா தானே?
அவர் இல்ல, அவர் குட்டியான.
அவர் இவ்வளவு பெரிய மிருகம் என்னதை சொல்றாரு எனக்கு தெரியும்.
என்ன
கொசுவை தானே சொல்ற?
கொசில்ல,
நாய்.
நாயா? அப்ப என்னத்தை நீ சொல்ற?
கருப்பு கலர்ல இருக்கும்.
கருப்பா இருக்குமா?
வேஷம் அழிச்சா எல்லாரும் அப்படித்தான் இருப்போம்.
இங்க கேளு. ஆனா
கலர் வேற கருப்பு வேற.
எது வேணாலும் கருப்பா இருக்கலாம், ஆனா அது மட்டும் வெள்ளையா இருக்கும்.
கருப்பா இருக்க.
கருப்பா இருக்கும், கருப்பா இருக்கும்.
தாத்தா
பேர் சொல்ல ரெண்டு எழுத்துல இருக்கும்.
சொல்லுவியா சொல்ல மாட்டியா?
சீக்கிரம் சொல்லு, இல்லைன்னா உன்னைய சொல்லி முடிச்சிரு. அப்புறம்
இங்க கேளு.
யானை.
ஐயோ யாரு
தாத்தா என்ன எங்களை காட்டுல நீ சொல்லி இப்படி பயந்து ஓடுற?
ஏன் சிரிக்கிற?
தாத்தா
ஏன் சிரிக்கிற?
ஓ, யானை வந்தா பயமியா?
தாத்தா காட்டுக்குள்ள யானையை விடாத தாத்தா, அதுக்கு எல்லாமே பெருசு பெருசா இருக்கும். எனக்கு பெருசா இருந்தாலே பயமா இருக்கு தாத்தா.
யானை விடாம இருக்கணும்னா, யானை விடாம இருக்கணும்னா,
தாத்தா எனக்கு யானைன்னா ரொம்ப பயம். இவ எவ்வளவு பெரிய மிருகம் வந்தாலும் போட்டு அமுக்கிடுவா.
யானை விடாம இருக்கணும்னா நான் சொல்றத வள்ளி
வேணாம்.
என்ன செய்யணும்?
சொல்லணும்.
என்ன தாத்தா சொல்லணும்?
என்ன செய்யணும்?
நீங்க எது சொன்னாலும் கேட்பா. ஏன்னா எங்க அண்ணன் இல்ல, எல்லாருக்குமே எங்களுக்கு அந்த மிருகம்னா பயம்.
இப்ப இந்த இடத்துல கல்யாணம் நடக்க போகுது வள்ளிக்கு.
கல்யாணமா? ஆமா, இந்த பிள்ளைக்கு தான் கல்யாணம். ரொம்ப நாள் கல்யாணமே ஆகல தாத்தா அந்த பிள்ளைக்கு.
ஆமா,
ஆமா, அந்த
பாவம்.
நல்ல காலியாவே வரமாட்டேங்கிறாரு தாத்தா, பூரா பூதிக்காளி
பிள்ளைக்கு எனக்கு ஆகணும்.
என்னை கெட்டிக்கிறேன்னு சொல்லி யானை விரட்டுறேன்.
சொல்லுத்தா, கேட்டுக்கிறேன்னு சொல்லுத்தா.
தாத்தா. உன் புண்ணியத்துல ஏதாவது ஒரு நல்ல ஆளா இருந்தா புடிச்சு விடு தாத்தா.
அவர் என்ன புரோக்கர் வேலையா பார்த்துக்கிட்டு இருக்காரு? தாத்தா நான் வேணா கல்யாணம் பண்ணிக்கிறவா?
யார?
இந்த பிள்ளைய
வேணாம் தாத்தா, இவன் 11 மணில இருந்து வேகமா வர்றேன், அப்புறம் பசங்கன்னு விழுந்துடுறேன்.
இங்க கேளுமா, ஆரம்பத்தில் வேகமாக தான் இருக்கும், அப்புறம் எல்லாமே பொசுக்குன்னு போகும்.
சரி தாத்தா, யாரு கல்யாணம்னு சொல்லுங்க.
வள்ளிக்கு கல்யாணம் நடக்க போகுது.
எனக்கா?
ஆமா,
என்ன இங்க மாப்பிள்ளை இல்லையே.
என்ன சொன்னீங்க தாத்தா?
வள்ளிக்கு கல்யாணம் நடக்க போகுது.
ஏய் மணி,
நல்ல விஷயம் தானே. அப்ப யாருக்கா மாப்பிள்ளை?
அந்த
ஐயோ ஐயோ அம்மா மாப்பிள்ளை.
நான் என்ன செய்வேன்? காடு வா வாங்குது, வீடு போகுது. யாருக்கு யாரு கல்யாணம் பண்ணிருக்க?
யானை கூப்பிடுவேன்.
கிழட்டு பயல, நாங்கெல்லாம் மூச்சை இழுத்து விட்டாலே நீ
கிழட்ட புண்ணாக்கு.
யானை யானை யானை,
இதோட நாடகத்துக்கு வரமாட்டேன், அவ்வளவுதான். அங்க கிழவனை கொன்னு போறான்.
தாத்தா விக்கு
நீ இங்கே இப்படி பண்ணேன்னா வீட்டில் இப்படி பண்ண மாட்டேன்.
இங்க மட்டும் தாண்டா அப்படி பண்றேன்.
அப்படியா? வீட்டில் போனா செவனேன்னு கிடக்குற.
மணி தாத்தால வர சொல்லு. என்னப்பா நம்ம வீட்டுக்கு போறதா போக கூடாதா?
நான் சொல்றேன் கேளுமா.
போலாம் இருற, பக்கம் தானே, அரை மணி நேரத்துல போயிடலாம்.
அம்மா அம்மா நான் சொல்றேன் கேளுமா.
நீ சாமி கும்பிடுறாங்க மணி.
நீ சும்மா அந்த
தாத்தா யானைய போ சொல்லு தாத்தா.
உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லு.
சரி, எப்படியும் கிழவன் எப்படியும் 80 வயசு இருக்கும்.
சொல்லுதா சொல்லுதா சும்மா சொல்லு.
அதுக்கு
ஏற்கனவே கொரோனாவில் பல கிழவன் போயிட்டான்.
அப்படியா?
அடுத்து ஒரு கொரோனா வருதுன்னு அறிவிக்கிறாங்க, அதுல இந்த கிழவன் போயிடுவேன்.
ம் சரி.
சொத்து பத்தி எவ்வளோ இருக்குன்னு பார்த்து எழுதி வச்சு வாங்கிக்கிட்டு
சொத்து இல்ல 10 நிறைய இருக்கு.
அந்த ஆளுக்கு சொத்து கிடையாது, அடி ரெண்டு சூத்துதான் இருக்கு.
10 இருக்கா?
எப்படி போய் சேர்ந்துரு.
சரி,
3 மாசத்துக்கு அப்புறம் நம்ம வேற யாரையாவது நல்ல சின்ன பையலா பண்ண.
அப்படிலாம் சொல்லலாமா மணி?
சரி சும்மா காய்ச்சுக்கு பண்ணிக்கிறேன்.
சும்மா காய்ச்சிக்க.
சும்மா பண்ணுமா, சத்தியம்னா சக்கரை பொங்க மாதிரி சும்மா
சரி தாத்தா. ம் சத்தியமா வந்து நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
சத்தியமணி கொடுக்கணும். என்ன பத்தி? கிழவனாகிய தாங்களை நான் திருமணம்
கிழவராகிய தாங்களை நான் வள்ளியாகிய நான்
திரும்ப
செய்து கொள்கிறேன்.
திருமணம் செய்து கொள்றேன்.
கொல்றேன் கொல்றேன்.
செல்ல சத்தியம் செல்லா செல்லாது.
ஏன்?
சொல்லாதுன்னா என்ன
வள்ளி தான் சத்தியம் பண்ணணும்.
யானை வர சொல்லியா?
எங்க தாத்தா நீ சரியான ஆள்.
யானை கூப்பிடுவேன்.
இப்ப
யானை
என்னடா இவ கழுத வர அந்த நேரத்தில் கலந்து தப்பிக்கு கிடக்குறாள் ஐயா.
என்ன வர வர உருமா கட்ட ஒரு மாதிரியா உருவிக்கிட்டே போ.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் சோழியை முடிக்க போறாங்க. சரி அப்பு, நான் சொல்ல என் தங்கச்சி சத்தியம் பண்ணி கொடுத்துருச்சு.
ஆ சரி
ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிறேன், நீ போயிட்டு வா.
சரி சரி.
நல்லபடியா போயிட்டு வேமா வா. கிழவன் பொண்டாட்டி அம்மா, கிழவன் பொண்டாட்டி.
அண்ணே, என்னை மட்டும் கிழவனை வந்து கட்டி கொடுத்துட்டு நீ வந்து குமரியை கட்ட போறியா?
அம்மா உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்னண்ணா?
அந்த ஆள் முகத்தோட்டத்தை பாத்தியா?
நான் பார்க்கவே இல்லை, நீங்க தான் பார்த்தீங்க.
எல்லாமே இல்லம்மா, எல்லாமே நரைச்சிருந்துச்சு. அந்த ஆளுக்கு புருவம் மட்டும் நரைக்கவே இல்லம்மா, கருப்பா இருந்துச்சு.
அப்படியா? நான் பார்க்கலனா?
நீ என்ன செய்றீங்கன்னா நம்ம குலக்கடவுள் முருகனை வேண்டு.
வணங்கிருவா. எல்லாமே பிரச்சனைக்கு தீர்வு.
ஆமா போடு.
தாத்தா பாவம் இருக்காரா என்னமோ தெரியும்.
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு, நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு.
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு, நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு. முன்னாடி முன்னாடி போவாதீங்க.
மத்தள மேளம் முரசொலிக்க வரி சங்கம் நின்றாங்கி
ஒளி இசைக்க
மத்தள மேளம் முரசொலிக்க
வரி சங்கம் நின்றாங்கி ஒளி இசைக்க
கைத்தளம் நான் பற்ற கனவு கண்டேன்.
கனவு கண்டேன்
அந்த கனவுகள் நனவாக உறவு தந்தாய்.
மனம் படைத்தேன்
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான்.
வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு, உன்னை மணப்பதற்கு, உன்னை மணப்பதற்கு. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வீரவே முருகனுக்கு வாழ தண்டா.
யாரோ
வள்ளி, தாங்கள் திருமணம் காலம் வந்துவிட்டு வேடனாகவும் வேடனாகவும் கிழவனாகவும் வந்தது நானே.
முருகா, அப்படியே முருகா, உலக மக்கள் எல்லாம் வள்ளி தேவியானே என்று அழைக்க வேண்டும்.
தாங்களுக்கு என்ன வர வேண்டும்?
தரத்திலும் தரத்திலும் தாங்கள் எனக்கு முதலிடம் தந்தரலை வேணும் முருகா.
இன்று முதல் உலக மக்கள் அனைவரும் வள்ளி தெய்வானை முருகன் என்று அழைப்பார்கள். அது மட்டுமல்ல, இதுவரை நாடகத்தை கண்டிருந்த ஊர் மக்கள் எந்தவித நூல் நொடி இல்லாமல் நல்ல மழை பொழுது பட்டி பெருகி பால்பானை பொங்கி சந்தோஷத்தோடு வாழ்வார்கள். இருவத்தையும் தந்தேன் தந்தேன் தந்தேன்.
கிட்ட வாங்க, கிட்ட வந்துங்க. புடவை போட சொல்லி கிட்ட வர சொல்லி.
அம்மா நைட்டு சொன்னது மாதிரி விடிகிற வரைக்கும் நாடகம் பார்த்தவங்க நல்லா முருகனை நினச்சி ஏதாச்சும் வேண்டுதல் வச்சுக்கோங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நிவர்த்தி ஆகும். இது நிதர்சமான உண்மை. ஆகையால் நம்ம கஞ்சிமடையில் இருக்கவங்க எல்லாரும் எல்லா விதமான செல்வம் பெற்று இன்புற்று வாழணும். இப்போ நல்லா வேண்டிக்குங்க, ஆசீர்வாதம் பண்ணுங்க ஆத்தா. கெட்டி மேல கெட்டி மேல.
தென்னாட்டு சீமையிலே மருதை போல யாரும் இல்லை, எங்கள் மங்காத வம்சமடா அகமுடையர் சிங்கமடா. மருது புகழ் பாடு அது ஒளிரணியே ஓங்கு, மருது புகழ் பாடு அவர் புகழினியே ஓங்கு. தென்னாட்டு சீமையிலே மருதை போல யாரும் இல்லை, அவர் மங்காத சிங்கமையா மருதிருவர் தங்கமை. மருது புகழ் பாடு அவர் புகழினையே தேடு, மருது புகழ் பாடு அவர் புகழினையே பாடு. அடங்கவும் மாட்டம் இங்கே அகமுடையார் கூட்டமையா, இங்கே அடங்கவும் மாட்டாத அகமுடையார் கூட்டமையா. அன்று ஒரு காலத்திலே வெள்ளையனை இழுத்தரை. மருது புகழ் பாடு அவர் புகழினையே பாடு, மருது புகழ் பாடு அவர் புகழினையே பாடு. சிவகங்கை சீமை தண்ணி சிங்கம் போல ஆண்டாரையா, சிவகங்கை சீமை தண்ணி சிங்கம் போல ஆண்டாரையா. சின்ன மருது பெரிய மருது கண்ணம்மா, சின்ன மருது பெரிய மருது கண்ணம்மா. சிவகங்கை சீமையாண்ட ராஜாவா பொன்னம்மா, சிவகங்கை சீமையாண்ட ராஜாவா பொன்னம்மா. தென்னகத்து சீமையிலே மருதை போல யாரும் இல்லை. கஞ்சிமடை கிராமத்திலே பாடுகின்ற பாடலையா, நமது கஞ்சிமடை கிராமத்திலே பாடுகின்ற பாடலையா. கஞ்சிமடை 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 கிராமத்திலே பாடுகின்ற பாடலையா. அகமுடையார் கூட்டம் வருகிறது, அகமுடையார் கூட்டம் வருகிறது. அங்கே அன்னதானம் சிறப்பாக நடக்குது, அங்கே அன்னதானம் சிறப்பாக நடக்குது. வீரனுக்கு வீரனையா வெற்றி கண்ட தங்கமையா, வீரனுக்கு வீரனையா வெற்றி கண்ட தங்கமையா. அவரு வீரருக்கு வீரனையா வெற்றி கண்ட தங்கமையா. மாமன்னர் மருது புகழ் வாழ்கவே, மாமன்னர் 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 மருது புகழ் வாழ்கவே. இந்த மக்கள் எல்லாம் ஒன்றாய் கூடி வருகவே, இந்த மக்கள் எல்லாம் ஒன்றாய் கூடி வருகவே. தென்னகத்தி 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 சீமையிலே மதுராத சீமையிலே மங்காத தங்கமையா மாசில்லாத சிங்கம். மருது புகழ் பாடி அவர் புகழினையே தேடி, மருது புகழ் பாடி அவர் புகழினையே தேடி.
இந்த பாடலுக்காக அன்பு அண்ணன் மதிப்புக்குரிய ஆருயிர் அண்ணன் லிங்கம் அவர்களின் சார்பாக எனக்கு அன்பளிப்படுத்துள்ளார்கள். நன்றி, நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நாடு செழிக்க,
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்,
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்,
ஊரு செழிக்க வேணும், ஞான தங்கமே ஊரெல்லாம் வாழ வேணும்.
ஊராரெல்லாம் வாழ வேணும், பட்டி பெருக வேணும், பால் பானை பொங்க வேணும்,
பட்டி பெருக வேணும், பால் பானை பொங்க வேணும், ஊரு செழிக்க வேணும், ஞான தங்கமே ஊரெல்லாம் வாழ வேணும்.
ஊத்து பெருக வேணும், ஞான பவவான
புடையேற்றி பாதார ரூபமுடைய ஸ்ரீராம ரூபமுடைய நித்ய ஜெய மங்களம்.
பாதார ரீபமுகரே ஸ்ரீராம ரூபமுகரே மங்களம்.
காதீத நடன தியாக
ராஜாவி ராஜமுகரே
ராஜமுடைய
ஸ்ரீராம ரூபமுடைய
ஸ்ரீராம ரூபமுகரே
நித்ய ஜெய மங்களம்.
சுப மங்களோ. டி டி சங்கரவா சுவாமி நாமம் வாழ்கவே, நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதில் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமரன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி போற்றி, நாதம் நாமம் நமச்சிவாய வாழ்க வாழ்கவே.
அகேன்
தென்னாடுடைய சிவனை போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அருள் பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை.
இதுவரையிலும் நாடகத்தை கண்டுகளித்த அனைத்து நாடக கலா ரசிக பெருமக்களுக்கு நன்றியும் நன்றி கலந்த வணக்கம் தெரிவித்துக் கொண்டு, முருகனுக்கு மறுமணமாக வள்ளியை மணமுடித்து வைத்திருக்கிறோம். அதனால் பெருசு உங்களுக்காகத்தான் சொல்கிறேன், முருகனுக்கே 2 கல்யாணம், நீங்கள் வீட்டில் போய் 2 கல்யாணம் பண்ணுமாறு வேண்டிக் கொண்டு முடிஞ்சா செய்யுங்க, இல்லாட்டினா விட்டுருங்க. தெய்வங்கள் எத்தனை கல்யாணம் பண்ணிக்கலாம், மனுஷங்களுக்கு ஒரு கல்யாணம் போதும் என்பதை எடுத்து கூறி இதுவரையிலும் நாடகத்தை கண்டுகளித்த அனைத்து நாடக கலா ரசிக பெருமக்களுக்கும், சுத்து வட்டாரத்திலிருந்து நாடகம் காண வந்திருந்த நாடக கலா ரசிக பெருமக்களுக்கும், ரொம்ப சீரோடு சிறப்போடு அருமையான முறையில் ஒளி ஒளி அமைத்து கொடுத்த லாவண்யா சவுண்ட் சர்வீஸ் உரிமையாளர் அவர்களுக்கும், ஆபரேட்டர் அத்தனை பேர்களுக்கும், இங்கு சிறந்த முறையில் அருமையான முறையில் வீடியோ கவரேஜ் செய்த மரியாதைக்குரிய மேடை நாடகம் யூடியூப் சேனல் அன்பு சகோதரர் அவர்களுக்கும், மாசான் அன்பு சகோதரர் அவர்களுக்கும், ஆபரேட்டர் அத்தனை பேர்களுக்கும், ரொம்ப சீரோடு சிறப்போடும் இந்த நாடகத்தை வைத்திருந்த விழா கமிட்டியாளர்கள் எல்லோரும் எல்லா விதமான செல்வம் பெற்று பட்டி பெருகி பால் பானை பொங்கி புகழ், கல்வி, ஆற்றல், நன்மக்கள், பொன், ஆயுள், நுகர்ச்சி, நோயின்மை என்று சொல்லக்கூடிய அனைத்து விதமான செல்வங்களும் பெற்று இன்புற்று வாழ எல்லாரையும் கட்டி காக்கக்கூடிய நமது ஊரில் இருக்கக்கூடிய தவசியாண்டி சாமியை வேண்டி உங்களிடமிருந்து பிரியாத விடுகிறோம். நன்றி, வணக்கம்.